உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட balaji prabhu sir இருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம்.
பராசக்தி திரைப்படம் நேற்றைய தினம் வெளியாகி பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. மவுத் டாக்காக இந்த படம் வந்து நல்ல விமர்சனங்களை பெற்று வருது. தமிழ் மொழிக்காக உயிர் நீத்தவர்களை எல்லாம் காட்டிருக்காங்க படத்தில். உண்மை சம்பவத்தை அடிப்படை அப்படின்னு பலரும் பல விமர்சனங்களை வைக்கும் பொழுது எதிர்மறையான விமர்சனங்களும் வருது. ஒன்று ரெண்டு வரதான் தொடங்குது. எனிவேஸ், பராசக்தி வசூல் ரீதியாக எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு, ரெண்டாவது நாளாக எப்படி போயிட்டுருக்கு, வரும் நாட்களில் எப்படி போக போகுது அப்படிங்கிறது நிறைய எதிர்பார்க்குறாங்க. நேற்றைய தினம் முதல் நாளில் பராசக்தி எவ்வளவு கோடிகளை வசூலித்திருக்கிறது, என்ன செய்தி வந்திருக்கு சார்?
நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா பராசக்தி வந்து ஒரு இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு கோடி ரூபா வசூலாயிருக்குன்னு சொல்கிறாங்க. வேர்ல்டு வைட் நான் சொல்கிறேன் இந்த வசூல். அதாவது வந்து இந்த வசூல் கொஞ்சம் கம்மியாக இருக்கே அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். அது காரணம் என்னென்னா, இந்த சென்சாரில் பராசக்திக்கும் நிறைய பிரச்சனை, படம் வருமா வராதா அப்படின்னு நிறைய டவுட் இருந்ததுனால பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த ரெகுலர் புக்கிங்ஸ் இருக்கும்ல, அந்த ரெகுலர் புக்கிங்ஸ் வந்து கம்மியாக இருந்துச்சு முதல் நாள் புக்கிங்கு. ஸோ சில தேட்டரில் கூட பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து டிக்கெட் புக் ஆகாமல் ஆஃப் பாதி தேட்டர்லாம் புக் ஆகிலாம் ஓடி இருக்கு. இது வந்து முதல் நாள் நிலவரம். முதல் நாள் வந்து படம் வந்ததுக்கப்புறம் பராசக்தி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம கூட விமர்சனம் பேசியிருந்தோம், பட்டே கலப்புது படம் வந்து கண்டென்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சுதா கோங்கரா வந்து ரொம்ப நேர்த்தியாக படைப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மக்கள் கொண்டாடுறாங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ்லாம் பயங்கர கிளாப்ஸ் தேட்டரில். அது இல்லாமல் அண்ணா பேசுகிற ரெண்டு வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கிளாப் தெரிக்குது, தேட்டரே அதிர்ற மாதிரி கிளாப்ஸ் தெரிக்குது. ஸோ படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு வந்து உருவாயிருக்கு. மவுத் டாக், ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னா மவுத் டாக் ரொம்ப முக்கியம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா படம் பார்த்தவங்களாம் பராசக்தி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்ற ஒரு டாக் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் ஊடகத்தில் வந்த விமர்சனங்கள்லாம் நீங்கள் பாருங்களேன், ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து படம் நல்லா இருக்குது, ரொம்ப தரமான படம், நிச்சயமாக எல்லாரும் ஒரு தடவையாவது பார்க்க வேண்டிய படம் படைப்பு அப்படின்னு சொல்லி விமர்சனம் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே வந்து பொதுவாக வந்து ஹாலிடேஸில் இருப்பாங்க, அது படம் பார்க்கணுன்னு விருப்பப்படுவாங்க. இப்போ இப்போ ஜனநாயகன் பராசக்தி ரெண்டு படம் வரதா இருந்துச்சு. இப்போ ஜனநாயகன் வரலைன்னு தெரிஞ்சோடனே இப்போ பராசக்திக்கு வந்து புக்கிங்ஸ் வந்து ஜாஸ்தியாயிருச்சு. இன்னும் சொல்லப்போனால் முதல்ல வந்து பராசக்தி வந்து நானூறு ஸ்க்ரீன்ஸ் தான் ரிலீஸ் பண்ணுறதா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஏழ்நூறு ஸ்க்ரீன்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று தினம் வந்து அறுநூறு ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் பண்ணாங்க, இன்றைக்கி ஏழ்நூறு ஸ்க்ரீன்ஸ் நூறு ஸ்க்ரீன்ஸ் கிட்ட இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வேர்ல்டு வைடு அந்த ரெஸ்பான்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது படம் வருமா வராதாங்கிற டவுட்டில் முதல் நாள் புக்கிங் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ மவுத் டாக் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து நல்ல புக்கிங் நடந்துகிட்ருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் பதினஞ்சாயிரம் டிக்கெட்ஸ் வித்துட்டு இருக்கு. இந்த புக் my show இதுல பார்த்தீங்கன்னா பாஞ்சாயிரம் டிக்கெட் நியூ இதுல பாஞ்சாயிரம் டிக்கெட் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு ஒன்றரை லட்சம் டிக்கெட் ஒரு நாளைக்கு விற்று தீர்த்திருக்குன்னு சொல்லலாம். பெரிய கலெக்ஷன் எதிர்பார்க்குறாங்க.
ஸோ இது ரெண்டாவது நாள் கலெக்ஷன் நேற்றுக்கு ஒரு முப்பத்தஞ்சு கோடி இருக்கும்னா இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் கலெக்ஷன் வந்து ஒரு ஐம்பது கோடியை நெருங்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஹாலிடே, அது இல்லாமல் அடுத்தடுத்து நாட்கள் இருக்குது பார்த்தீங்களா. அதாவது திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை எல்லாம் பொங்கல் ஹாலிடே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ படம் பார்க்குறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. ஒரே ஒரு படம் தான் வருது இப்போ, ஒரு புது படம்னும் போது அதனுடைய புக்கிங்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். படமும் நல்லா இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு பெரிய கலெக்ஷன் இருக்கும். முதல் ஒரு மூணுலேருந்து நாலு நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது நூறு கோடி கிளப்பில் ஜாயின் பண்ணிடும்னு சொல்கிறாங்க. சிவகார்த்திகேயன் வந்து இந்த படம் வந்து பெருசாக ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு. ஆனால் சிவகார்த்திகேயன் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. இனிமே சிவகார்த்திகேயனுடைய எல்லா படங்களுமே நூறு கோடி கிளப்பில் வந்து ஜாயின் பண்ணுற அளவுக்கு வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு தரமான இடத்த சினிமா இண்டஸ்ட்ரியில் பிடிச்சிட்டாரு. ஸோ இந்த படம் அப்படின்னா சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். நாம் நேற்றுக்கே பேசணும், இது ஒரு பெஞ்ச் மார்க்காக இருக்கும். கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டுருக்கு.
அதான் முதல் நாளில் கிட்டத்தட்ட முப்பது கோடிக்கு மேலே நாற்பது கோடிக்கு உள்ள அப்படிங்கும்பொழுது முதல் மூணு நாட்கள்லேயே நூறு கோடியை தொட்டு விடும் இந்த படம் அப்படின்னா, இப்போ சிவகார்த்திகேயன் படம் இதுக்கப்புறம் பிஸ்னஸ் மினிமம் தேட்டரில் வந்து தேட்டருக்குள்ள நூறு கோடி கலெக்ட் பண்ணுற அளவுக்கு சிவகார்த்திகேயனும் வளர்ந்துட்டார் அப்படி எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு நல்ல பிஸ்னஸ். சிவகார்த்திகேயன் இப்போ இல்லை, சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடியே சிவகார்த்திகேயனை போட்டால் ஒரு கேரண்டட் கேரண்டீடு பிஸ்னஸ் இருக்குது. விஜய்க்கு அப்புறம் ரஜினி அப்படின்னு அந்த வரிசையில் சிவகார்த்திகேயனும் இணைஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. நல்ல ஒரு மார்க்கெட் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்டாக சிவகார்த்திகேயன் மாறிட்டார். அமரனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. நடுவில் வந்த மதராசியுமே பார்த்தீங்கன்னா அது வந்து டிவைடட் ஒப்பீனியன் இருந்தால் கூட அது கலெக்ஷன் வைஸ் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இந்த படம் வந்து அமரனை விட பல மடங்கு வந்து சிவகார்த்திகேயனுக்கு பெரிய பேர் எடுத்து கொடுக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. நிச்சயமாக இது வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷனில் வந்து இப்போ பட்டையை கலப்போம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த பொங்கல் ஹாலிடேஸ் அப்படின்னா இந்த ஒரு ஒரு வாரம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரம் பொங்கல் ஹாலிடேஸ்க்குள்ளே நிச்சயமாக இது வந்து ஒரு இரநூறு கோடியை தாண்டிடும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமும் அந்த படம் இப்போ பிரமாதமாக ஓடிச்சுன்னா அமர அமர அமரனுடைய கலெக்ஷனையும் தாண்டி ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிவகார்த்திகேயன் வந்து அந்த பிஸ்னஸ் பண்ணுற ஒரு இவரை போட்டால் பிஸ்னஸ் ஆகும் அப்படிங்கிற மார்க்கெட்டு உள்ள ஆர்டிஸ்டாக வந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு. இந்த படம் இன்னும் ஒரு பெஞ்ச் மார்க்காக இருக்கிறதுனால அடுத்த ஒரு உயரத்துக்கு சிவகார்த்திகேயனை கொண்டு போகும், சம்பளமும் உயர்ந்துடும்.
இப்போ படத்தோடைய கண்டென்ட் நல்லா இருக்குது, அதில் சிவகார்த்திகேயன் பொருத்தமாக இருக்கார். இது ஒரு சிவகார்த்திகேயன் படமாக தான் ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு. ஸோ இப்படி எல்லாம் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும்பொழுது இந்த படம் அமரனுடைய வசூலை முறியடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்கு? ஏன்னா முந்நூறு கோடி வசூல் அப்படிங்கும்போது ஒரு சின்ன பாசிபிள் இருக்குது வேறு. ஸோ எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அமரனுடைய வசூலை நிச்சயமாக இது மு முந்திரும் தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற நிலவரம் என்னென்னா, நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாள் பொங்கல் ஹாலிடேஸ் இருக்கிறதுனால பத்து நாளுமே தேட்டரில் கிரிப்பாக போச்சுன்னா நிச்சயமாக அமரனுடைய வசூலை முந்திரும். இங்கே அமரன் அப்படின்னும் போது அன்னைக்கு வந்து இது வந்து ஒரு நானூறு தேட்டர் தான் ரிலீஸ் ஆயிடுச்சு தமிழ்நாட்டில். இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆறுநூறுலேருந்து ஏழ்நூறு ஸ்க்ரீன்ஸ் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அந்த வசூலை தொ தொடறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேட்டர் எல்லாமே இப்போ ஃபுல்லாகிட்டு இருக்கு, ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதனால் வந்து நம்ம நினைக்கிற அந்த வசூல் வேர்ல்டு வைடு வசூல் வந்து முந்நூறு கோடியை தாண்டும், அமரனையும் இது தாண்டும்னு எதிர்பார்க்குறாங்க. படமாக பார்த்தீங்கன்னா கூட அமரன் வந்து மிகச்சிறந்த படம், சிவகார்த்திகேயன் ஒரு பேர் பெரிய பேர் எடுத்து கொடுத்த படம்.
இந்த படம் வந்து சிவகார்த்திகேயனுக்கு வந்து, அதாவது சிவகார்த்திகேயன் இனிமே இப்படி ஒரு படம் நடிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு படமாக அமைஞ்சு போச்சு. ஸோ இது வந்து நம்ம தமிழ் மக்களுடைய உணர்வோட கனெக்ட் ஆன படம். எல்லாருமே வந்து எப்படின்னா இது நல்லா இருக்குன்னு என்னதான் நடந்துச்சு அந்த அறுபத்தஞ்சு காலகட்டத்தில்னு இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ், அதாவது வந்து two K kids, Gen Z கிட்ஸ்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு தேட்டருக்கு போகிறாங்க. அவங்க வந்து அண்ணா பேசுகிற வசனத்துக்கெல்லாம் கை தட்டுறாங்க. நம்ம இன்றைக்கே நேற்றுக்கே தேட்டரில் பார்த்தோம். ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரு பெரிய வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் தெரியுது. முந்நூறு கோடியை தாண்டறதுக்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்குது.
ஸோ இப்போ ஜனநாயகன் வராமல் பராசக்தி மட்டும் வரும்போது நிறைய ஸ்க்ரீன்ஸில் வர்றாங்க, அந்த பெரிய வசூலை எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் வந்தாலும், பொங்கலுக்கு தெரி படம் ரீ ரிலீஸ் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு சார். பொங்கலுக்குன்னு சொல்ல இப்போ ரீ ரிலீஸ் அது அதனால பொங்கலாக தான் இருக்க போகுது. இப்போ அப்படி வரும்பொழுது அதற்கு எத்தனை ஸ்க்ரீன்கள் கிடைக்கும், அது பராசக்தியுடைய வசூலை எந்த அளவுக்கு பாதிக்கும்னு நினைக்கிறீங்க சார் நீங்கள்?
ஆமாம், தெறிப்படம் பார்த்தீங்கன்னா விரைவில் தெறிப்படம்னு சொல்லி we creations Thanu sir வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. பொங்கலுக்கு தான் வரும். பொங்கல் அதாவது இப்போ ஜனவரி பதினாலாம் தேதி தான் படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. விஜய் படம் வந்து ஜனநாயகன் வருதுன்னும் போது ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன். விஜய் படத்துக்கான மாசுங்கிறதே தனி தான், விஜய் படத்துக்கான ஆடியன்ஸுங்கிறதே தனி தான். அது வந்து விஜயோடைய ரசிகர்கள் பெரிய ஏமாற்றத்தில் இருக்காங்க இந்த படம் வராதனால. காலை வர இல்லாமல் வேற தள்ளி வச்சுட்டாங்க. இப்போ வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி கோர்ட்டுங்கிறாங்க, இருபத்தி நாலாம் தேதி கோர்ட்டுங்கிறாங்க, திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு ம போகிறாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஜனநாயகன் படம் எப்போ வருங்கிறது வந்து யாராலையுமே சொல்ல முடியாது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா ஓடிடியில் படத்தை போட்டுருவாங்க, நாங்கள் ஓடிடியில் போட போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்செல்லாம் இருந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படின்னா பலவிதமான யூகங்கள் அது இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் இருக்குது. பட் ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது தியேட்டரில் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. நிச்சயமாக ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த மாசு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது தியேட்டரில் தான் கிடைக்கும். அந்த க்ரௌட் கேதரிங் வந்து தியேட்டரில் தான் கிடைக்கும். அதனால் விஜயோட கடைசி படம் அது வசூலும் பெரிய லெவலில் எதிர்பார்க்குறாங்க. பெரிய லெவலில், அதாவது தமிழ்நாடு மட்டுமே நூற்றி ஏழு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது ஓடிடியில் போட வாய்ப்பே இல்லை. எப்போ தியேட்டரில் வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு சஸ்பென்ஸாக இருந்துக்கிட்டு இருக்கு. நேற்றுக்கே நம்ம பேசினோம், ஜனவரி இருபத்தி ஆறுக்கு ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு பேசினோம். ஸோ அது நடந்தால் நடக்கலாம், அப்படி இல்லைன்னா எப்போ தள்ளி போகுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் தேர்தல் அறிவிப்பு வர்றதுக்குள்ளே அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. பார்ப்போம் அது என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ நீங்கள் தெறிப்படம் ரிலீஸ் பண்ணுறாங்க, அதுக்கு என்ன காரணம்னா விஜயோட ரசிகர்கள் வந்து உண்மையாலுமே ரொம்ப மனசு வேதனைப்பட்டாங்க. அதாவது வந்து பெரிய லெவலில் எதிர்பார்த்தாங்க. அது விஜயுமே வந்து மனசு உடைஞ்சு போயிருப்பார். இந்த ரசிகர்கள் அப்படின்னும் போது இதுதான் கடைசி படம்னும் போது அதை பெருசாக கொண்டாடி தீக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. எல்லா பக்கமும் பேனர்ஸ் கட்டி, வினைல்ஸ் கட்டி, விஜயோடைய கட் அவுட்ஸ்லாம் கட் அவுட்ஸ்லாம் வச்சு பெரிய திருவிழாவாக மாற்றுற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா வராமல் போச்சு. ஸோ இது அந்த டிசப்பாயின்மெண்ட், அந்த அவங்க ஏமாற்றம் அடைந்துடக்கூடாதுன்னு விஜயோட படம் தெரி தெரி படம் நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்ட படம். விஜய் போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருப்பார். அது இல்லாமல் அட்லியோட டைரக்ஷனு, அது மிகப்பெரிய வெற்றி. தெரிய பொறுத்த வரைக்கும் விஜயோட கேரியரில் வந்து ஒரு மாஸ் ஹிட் படம். அதனால் வந்து தெரி படம் இப்போ வந்து தேட்டருக்கு வருது ஜ ஜனவரி பதினாலாம் தேதி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸில் வந்து கில்லி கில்லி தான் வந்து மேக்சிமம் கலெக்ஷன். இது வரைக்கும் கீ ரீ ரிலீஸில் கில்லியோட கலெக்ஷனை எந்த படத்தாலையும் தாண்ட முடியல. இதான் ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கு கில்லி. ஸோ அப்படி இருக்கும்போது இதுவும் ஒரு ரீ ரிலீஸாக தான் பார்க்குறாங்க. ஸோ இது பொங்கலுக்கு ரீ ரிலீஸ் ஆகுதுன்னும் போது விஜய் ரசிகர்கள் வந்து அதாவது ஜனநாயகன் வரலேன்னு ஒரு வெறித்தனமாக இருக்காங்க. அதனால தெறி படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் புக்கிங்ஸ் இருக்கும்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இப்போ ஒரு அறுநூறு தேட்டரில் சிவகார்த்திகேயன் படம் ஓடுதுன்னா மிச்சம் இருக்கிற முந்நூறு தேட்டரில் வந்து தெறி படம் வரப்போகுதுங்கிறாங்க. ஒரு ரீ ரிலீஸ் படம் முந்நூறு தேட்டரில் வருது, இல்லை நானூறு தேட்டரில் கூட வரும். அந்த அளவுக்கு வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அது விஜய்க்கு விஜய்க்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் இல்லைன்னும் போது தெரி தெரிய பார்ப்போம் அப்படின்னு எல்லாருமே வருவாங்க. ஸோ அது நிச்சயமாக பெரிய கலெக்ஷனை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் புதுசாக ரிலீஸ் ஆன படத்தை விட பெரிய கலெக்ஷனை கூட கொடுத்தாலும் கொடுக்கும். ஏன்னா வந்து விஜய் வந்து பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கார் தமிழ் சினிமாவில். சினிமாவில் எப்போவுமே விஜய் ஸ்டார் தான், அது நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. அரசியலில் தான் நமக்கு விமர்சனம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது இந்த தெறி படம் முதல் நாள் ஓப்பனிங் அது பட்டே கிளப்புன்னு நினைக்கிறேன். ரோஹிணி மாதிரி தேட்டரில், கமலா மாதிரி தேட்டரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதை அடித்து நொறுக்க போகிறாங்க. அதாவது அடித்து நொறுக்க போகிறாங்கன்னா வெடி போட்டு கொண்டாடி என்ஜாய் பண்ண போகிறாங்க. அந்த மீனிங்கில் சொல்கிறேன். ஸோ இது வந்து விஜய் அப்படின்னும் விஜய் படம் இருக்குன்னும் போது அது ஒரு மாசாக தான் இருக்கும். அது வந்து தெறி படம் வந்து விஜய் படத்தினுடைய ஆடியன்ஸ்க்கு ஒரு தீனியாக இருக்கும்.
இப்போ தெறி படம் ரீ ரிலீஸ்லேயே ஒரு நூறு கோடி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா அந்தளவுக்கு பண்ணாலும் பண்ணக்கூடியவங்க தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஜனநாயகனில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து தளபதி இல்லாத ஃபெஸ்டிவலாக அவங்களால பார்க்க முடியலங்கும் பொழுது ரீ ரிலீஸ்லேயே ஒரு நூறு கோடி அடித்தா கூட ஆச்சரியம் இல்லை போல இருக்கே சார்.
இல்லை, ரீ ரிலீஸில் வந்து நூறு கோடி அடிக்குமா அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ப்ராக்டிக்கலாக பேசணுன்னா பார்த்தீங்கன்னா கில்லி படம் வந்து ஒரு முப்பத்தஞ்சு கோடி நாற்பது கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு, நாற்பது கோடின்னு நினைக்கிறேன்.
ஆ
ஸோ இது ஒரு பெரிய கலெக்ஷன். ரீ ரிலீஸில் நாற்பது கோடி அப்படின்னும் போது மிகப்பெரிய கலெக்ஷனு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தெறி இந்த தெறிக்கு வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு கிரியேட் ஆனது காரணம் என்னென்னா, இப்போ ஜனநாயகன் வரலைன்னும் போது எல்லாருமே தெரிய பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆனால் மெ மெர்சலும் இடையில ஒரு பேச்சு வந்தது. ஆனால் தெரியார் மெர்சல் ரெண்டில் எது ஒரு குட் சாய்ஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை இந்த படங்கள் வந்து இடையில பொங்கலுக்கு வந்தா சார்?
இல்லை இல்லை விஜய் வந்து அந்த கடைசி காலகட்டத்தில் நடித்த படங்கள் இருக்குது பார்த்தீங்களா? கடைசி காலகட்டம்னா இது கடைசி படம்னு சொல்லியிருக்கார் ஜனநாயகன். அதுக்கு முந்தின காலகட்டத்தில் வந்த படங்கள் இருக்குது பார்த்தீங்களா? சர்க்கார் ஆகட்டும், மெர்சல் ஆகட்டும், தெரி ஆகட்டும், இந்த படங்கள் எல்லாமே வந்து விஜய்க்கு வந்து ஒரு மாஸ் அட்ராக்ஷன்ஸ் கொடுத்த படங்கள் தான். எல்லாமே வெற்றி படங்கள் தான். ஏன் லியோ ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து கோட் ஆகட்டும், எல்லாமே நல்ல கலெக்ஷனை கொடுத்த படம் தான். அந்த வகையில் வந்து தெரியணும் போது அட்லியோடைய டைரக்ஷனில் வந்த படம், விஜய் வந்து முதல் தடவை அட்லியோட டைரக்ஷன் நடித்த படம், அது மிகப்பெரிய வெற்றி படமாக இருந்துச்சு. மாஸ் படம். அதாவது வந்து விஜய் அப்படின்னா அந்த ஸ்டார் வேல்யூ உள்ள ஹீரோ நடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு படம் தெரியணும் போது தேட்டரில் வந்து ஆடியன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணணும். இப்போ ஜனநாயகனுக்கு என்ன என்ஜாய்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதை வந்து தெரி குடிக்கும். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி மெர்சலுமே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மாசான படம் தான். ஆனால் தெரி தான் வருது இந்த ஜனவரி பதினாலு. ஸோ தெரி நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீ ரிலீஸில் இது வரைக்கும் விஜய் தான் கில்லியாக இருக்கார், விஜய் தான் நம்பர் ஒன்னாக இருக்கார். அந்த ரெக்கார்டை தெரி உடைக்கலாம். நிச்சயமாக ஒரு ஐம்பது கோடியை தாண்டி கலெக்ட் பண்ணும். நூறு கோடிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். பராசக்தி படம் நல்ல விமர்சனங்களை மவுத் டாக் வாயிலாகவும் பெற்று வருதுங்கும் பொழுது நல்லா ஸ்ப்ரெட் ஆகுது. குடும்பம் குடும்பமாக ஃபேமிலி ஆடியன்ஸ் போகிற அளவுக்கு அந்த படம் திரும்புமா? ஏன்னா பொங்கலுக்கு அப்படி திரும்பினால் அந்த முந்நூறு கோடி நீங்கள் சொல்லும் போது சாத்தியமாக இருக்கும். ஸோ அந்த குடும்பங்கள் கொண்டாடப்பட வெற்றியாக இந்த படம் மாறுமா?
நிச்சயமாக குடும்பம் குடும்பமாக அந்த படத்தை பார்ப்பாங்க. எப்படின்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ வந்து சாதாரணமான ஒரு டேட்டில், ரிலீஸ் டேட்டில் ஆகஸ்ட் பதினஞ்சோ இல்லை விநாயகர் சதுர்த்தியோ வந்துருந்துச்சுன்னா அது ஒரு ரெண்டு மூணு நாள் தான் ஃபங்க்ஷனு. ஆனால் இங்கே பொங்கலை பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், பத்தாம் தேதி இன்றைக்கி, இப்போ இன்னும் ரெண்டு நாள், இப்போ சாட்டர்டே நேற்றுக்கு ரிலீஸ் ஆச்சு, இன்றைக்கி வந்து பதினொன்றாம் தேதி. ஸோ அடுத்தடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹாலிடே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது ப போகி, பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், திருவள்ளுவர் நாள், அது இதுன்னு மக்கள் வந்து எல் என்ஜாய் பண்ணணுங்கிற மூடில் இருப்பாங்க. எல்லாருமே போனஸ் வாங்கியிருப்பாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் வந்து ரேஷன் அட்டைக்கு, அரிசி அட்டைக்கு மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. பீச்சு, பார்க்கு இதெல்லாம் போவாங்க, அந்த இந்த மாலு இதெல்லாம் போவாங்க. ஆனால் இந்த பீச்சு, பார்க்கு, மால்லாம் எங்கே இருக்குது? ஒரு மதுரையில் இருக்கான்னா இல்லை, ஒரு கோயம்புத்தூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது. அதிகபட்சம் வந்து இந்த என்ஜாய்மெண்ட்டு இந்த சிட்டியில். ஆனால் இந்த கிராமங்கள் போகிறாங்க. இந்த பொங்கல் இங்கேருந்து இப்போ வந்தவங்க எல்லாருமே தென் மாவட்டங்கள் எல்லாருமே திருநெல்வேலி பக்கம், கோயம்புத்தூர், மதுரை, ராமநாதபுரம் இப்படி எல்லாருமே ஊருக்கு போய் பொங்கல் கொண்டாடும் போது அங்கே உங்களுக்கு இந்த பீச்சோ பார்க்கோ இல்லை அமேசிங் பார்க்கோ இல்லை மாலோ கிடையாது. அப்படின்னும் போது அதிகபட்சம் தேட்டருக்கு தான் போயாகணும். அப்படின்னும் போது அந்த மேக்சிமம் தேட்ரு க்ரௌடு வந்து இருக்கும் பண்டிகையினால். அது வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக போய் தான் ஆவாங்க. ஒரு வீட்டில் இருக்காங்க, இப்போ பொங்கல் கொண்டாடுறாங்க, குடும்பத்தோட பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேரும் தான் போவாங்க, ரெண்டு பேர் மட்டும் போக மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த குடும்பம் குடும்பமாக வந்து போய் படம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது பண்டிகை நாளில். இதில் ஜனநாயகன் வந்திருந்தாலும் அது இந்த வெற்றி கிடைச்சிருக்கும், இதை விட பல மடங்கு வெற்றி கிடைச்சிருக்கும். ஆனால் இங்கே எதுவுமே போட்டியே இல்லாமல் வந்துருச்சு பார்த்தீங்களா பராசக்தி. ஸோ அதனால் அந்த போட்டி இல்லாமல் சோலோவாக வந்ததுனால அது நிச்சயமாக பெரிய வெற்றி அடையும்.
ஓகே சார், நேரம் கொடுத்ததற்கு பதில் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.